عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: الدعاء مخ العبادة. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் அல்லாஹ்வினுடைய இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற வர இருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, 2023 அக்டோபர் மாதம் ஆரம்பித்த பலஸ்தீன் இஸ்ரேல் மத்தியில் உண்டான சண்டை கிட்டத்தட்ட 2025 அக்டோபர் மாதத்தில் நாம் இருக்கின்றோம். 2 ஆண்டு காலங்கள் ஆகியிருக்கிறது. 2 ஆண்டு காலங்கள் ஒரு நாள் 2 நாள் கிடையாது, ஒரு மாதம் 2 மாதம் கிடையாது, 2 வருடம் ஒட்டுமொத்தமாக அங்கு வாழுகின்ற முஃமின்களுடைய முஸ்லீம்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நாம் அவ்வப்போது செய்திகளின் மூலமாக ஊடகங்களின் மூலமாக சில செய்திகளை பார்க்கிறோம். முழு செய்தியை நாம் பார்ப்பது கிடையாது. பல்வேறு விதமான தாக்குதல்கள் ஏவுகணையின் மூலமாக, ராக்கெட்டின் மூலமாக, இப்போது பட்டினியின் மூலமாக வருகின்ற உணவுப் பொருட்களை எல்லாம் தடுத்து, நேற்று செய்தி பார்த்திருப்பீர்கள், நேற்று வந்த செய்தி, வருகின்ற உணவுப் பொருட்களை கொண்டு வருகின்ற கப்பலை தடுத்து நிறுத்தி உதவுவதற்காக வேண்டி தன்னார்வலர்கள் கொண்டு வருகின்ற பல்வேறு நாடுகளிலிருந்து ஏற்பாடு செய்து கொண்டு வருபவர்களை கைது செய்தும் அந்த உணவுப் பொருட்களை இவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க விடாமல் தடுத்தும் தாக்குதல்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அருமையானவர்களை, நமக்கும் சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய நிலைமைகளையும் நாம் யோசித்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் உலகத்தில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் எண்ணற்ற அருட்கொடைகளை தந்திருக்கிறான், ஏராளமான நியமத்துக்களை தந்திருக்கிறான். ஆனால் நாம ஒவ்வொரு நேரத்திலும் அந்த அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நியமத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது எப்ப இல்லாமல் போகிறதோ அப்பொழுது நினைத்து கை சேதப்படுகிறோம். நியமத்துக்கள் இருக்கின்ற பொழுது அதை நினைத்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது கிடையாது. அல்லாஹ் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான், ஆரோக்கியத்தை நினைத்து நன்றி மறந்து விடுகிறோம். எப்பொழுது உடல்நிலை சூழ்நிலை சரியில்லாமல் போகிறதோ அப்பொழுது அதை நினைத்து வருத்தப்படுகிறோம், அதை பற்றி யோசிக்கிறோம், பேசுகின்றோம். அந்த வரிசையில்தான் அந்த பலஸ்தீன கசா மக்கள் கிட்டத்தட்ட பயத்தின் மூலமாகவும் பசியின் மூலமாகவும் 2 ஆண்டுகள் பயணித்திருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்கின்ற பயம் ஒரு பக்கம், எப்ப நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப எப்பொழுது வேண்டுமானாலும் குண்டு என் மீது விழலாம் என்கின்ற பயம், இன்னொரு பக்கம் பட்டினி பசியின் மூலமாக. இந்த 2 நிகழ்வையும் அவர்கள் கிட்டத்தட்ட இந்த 2 ஆண்டுகளாக பெரியவர்கள் என்று பாராமல், சிறியவர்கள் என்று பாராமல், குழந்தைகள் என்று பாராமல் எல்லா மக்களும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கொடூரமான ஒரு குணம், அவரிடத்தில் இருந்த எந்த கெட்ட குணத்தை அல்லாஹ் நமக்கு விவரித்து காட்டுகிறானோ, குரானில் அவர்களை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானோ, அது எல்லா கெட்ட குணத்திற்கும் சொந்தக்காரர்கள், இரக்கமற்றவர்கள், கொடூரமானவர்கள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால். அருமையானவர்களை, இந்த பசி இல்லாத ஒரு வாழ்க்கை, பயமில்லாத ஒரு வாழ்க்கை என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத். நாம் நல்லா சாப்பிட்றோம், நல்லா காலையில் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நாம் எந்திரிக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், ஓடுறோம், உடியாடுறோம், மூன்று வேளை உண்ணுகின்றோம், இதெல்லாமல் விருந்து சாப்பிடுகின்றோம், கல்யாண விருந்துகள் சாப்பிடுகின்றோம், எல்லாம் செய்கின்றோம், நன்றி மறந்து விடுகிறோம். அது இல்லாத போதுதான் அதனுடைய உணர்வுகளை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் வரலாற்றில் அவர்கள் அனுபவிக்கின்ற, நாம் கண் முன்னால் பார்க்கின்ற அந்த வரலாற்று பக்கங்களை பார்த்து நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். இந்த ரெண்டும் இருக்கிறத, பசி இல்லாத ஒரு வாழ்க்கை, இந்த ரெண்டும் அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத். இருக்கிறப்பே நாம் என்ன செய்யணும்? அதற்கு நன்றி செலுத்தி பழகி கொள்ளுங்கள். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முத முதல்ல காபத்துல்லாவை கட்டி துவா செஞ்சாங்கல்ல, அதுல ரெண்டு அம்சம் முக்கியமான துவா என்ன தெரியுமா? ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமீனா. ஒண்ணு என்ன, யாரெல்லாம் இந்த ஊரை நீ பயமில்லாத நிம்மதியான ஊராக நீ ஆக்கு. பயமில்லாத ஒரு ஊர் எனக்கு வேண்டும், அந்த ஊர்ல பாதுகாப்பு மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியும் மக்கா பாதுகாப்பான ஒரு பூமி, அங்கு நிம்மதியாக நாம் இருக்கலாம், நமக்கு பயம் என்பது கிடையாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்களிலே கஅபாவினுடைய சிறப்பை பற்றி பேசும் பொழுது அழுத்தமாக சொல்வான், அந்த பூமி பாதுகாப்பான ஒரு பூமி, நிம்மதியான ஒரு பூமி. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பயம் இருக்கலாம், ஆனால் கஅபாவில் இருந்தால் உங்களுக்கு பயம் இருக்காது, ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு ஆறுதல் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் என்ன செய்வான், நமக்கு கோடிட்டு காட்டுகிறான், சொல்லி தருகிறான். அப்ப பயம் இல்லாத பூமி. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா ஆரம்பத்தில் முத முதல்ல கேட்டாங்கல்ல, இந்த பூமியை பயம் இல்லாததாக நீ மாத்தி. எப்பொழுது கஅபா சேதப்படுத்தப்படுகிறதோ, அங்கு அச்சுறுத்தல்கள் ஏற்படுகிறதோ, கியாமத்து வந்து விட்டது என்று பொருள். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, கியாமத்து உலக அழிவு வந்து விட்டது என்று பொருள். அப்ப பயமில்லாத பூமியாக நீ மாத்து என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க. அதனாலதான் தஜ்ஜால் கூட அங்கு செல்ல முடியாது. தஜ்ஜால் வருகை தந்தாலும் கூட அவன் மக்காவுக்குள் மதினாவுக்குள்ளும் புக முடியாது. காரணம், அது பயமில்லாத ஒரு பூமி, நிம்மதி அளிக்கக்கூடிய பூமி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறான். காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. ரெண்டு அம்சத்தை முக்கியப்படுத்தி கேட்டாங்க. ஒன்னு, இந்த பூமியை, இந்த இடத்தை நீ பயம் இல்லாததாக ஆக்கு என்று கேட்டார்கள். அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறான். இன்னொன்னு, வர்சுக்கு அகலஹு, இங்கு இருப்பவர்களுக்கு அனைத்து விதமான ரிசுக்குகளையும் நீ கொடு, அனைத்து விதமான உணவுகளையும் நீ கொடு என்று கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் கொடுத்தான். அனைத்து வகையான உணவுகளையும் அந்த மக்காவிலே காபாவிலே அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு முக்கியமான அம்சத்தை வச்சுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், பயமில்லாத ஒரு இடம் வேண்டும், பசி இல்லாத ஒரு இடம் வேண்டும். ஏனென்றால் இந்த ரெண்டும் கொடூரமான ஒரு நிலை.
பயத்தோடு ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளையும் கடப்பது என்பது அது அனுபவிக்கின்ற பொழுது தெரியும். பசியோடு ஒவ்வொரு நாளையும் கடப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கும். இந்த ரெண்டும் இல்லாத ஒரு நிலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவிற்கு கேட்டார்கள். அல்லாஹ் தந்தான், கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பசி இல்லாத ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு நிஅமத். அவர்கள் இந்த ரெண்டையும் இன்றைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னால் இந்த காசா மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கடக்க கடக்க நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம்ல, ஆகச்சிறிய குத்துபா என்று சொல்லி வாட்ஸ்அப்புகள் எல்லாம் வந்தது. உலகத்திலேயே ஆகச்சிறிய குத்துபா ஜும்மா பிரசங்கம் பேசினார்கள் என்று வந்தது அல்லவா? அதாவது என்னால் பேச முடியாது, காரணம் நான் பசியில் இருக்கிறேன். உங்களாலையும் கேட்க, அதில் சொன்ன வார்த்தை இதுதானே, உங்களாலையும் கேட்க முடியாது, காரணம் நீங்களும் பசியில் இருக்கிறீங்க, வாங்க தொழுதுட்டு போயிடலாம், அவ்வளோதான். ஆகச்சிறிய குத்துபா ஒரே வார்த்தை ஒரே வரிகளை சொன்னார்கள் என்று நாம் பார்க்கின்றோம் அல்லவா? எவ்வளவு பெரிய வேதனையில் அவர்களுக்கு இருந்திருப்பார்கள், எவ்வளவு பெரிய பசியிலே அவர்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. அதே சமயத்தில் அந்த இஸ்ரேலர்களுடைய கொடூரமான குணங்களையும் நாம் அங்கு பார்க்கின்றோம். இந்த பசியும் பட்டினியும் வரலாறுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அனுபவிச்சிருக்கிறார்கள், சஹாபாக்களும் அனுபவித்திருக்கிறார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் சோதனையாக பல நிலைகளிலே அதை ஏற்படுத்தி தந்தான். அந்த ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? மக்காவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்லாமிய பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் மக்காவாசிகள் கடுமையான எதிர்ப்பை எதிர்த்து, நீங்க இங்கிருந்து போயிருங்க, இங்க இருக்கக்கூடாது, இங்க யாரும் மக்காவில் இருக்கின்ற யாரும் உங்களுக்கு திருமண முறையில் உறவு யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அதே போல் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் யாரும் முகமது நபியோடும் அவருடைய தோழரோடும் யாரும் கொடுக்கல் வாங்கல் வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு தீர்மானத்தை இயற்றி தொங்கவிடப்பட்டது. அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சார்ந்த சஹாபாக்களும் அபு தாலிப் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அவர் தன்னுடைய பள்ளத்தாக்கு ஒன்றிலே போய் தங்க வைக்கிறார். 3 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் அங்கே தங்கி இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும். அங்கும் எது வேணாலும் நடக்கலாம் என்கின்ற ஒரு பயத்தினுடைய சூழல். இன்னொரு பக்கம் பசி. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இரவு நேரத்தில் இருளிலே என்னுடைய காலில் ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது, நான் எடுத்து சாப்பிட்டேன், ஆனால் என்னன்னு தெரியல, காரணம் எனக்கு ஏற்பட்டிருந்த பசி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அல்லாஹ் சோதனைக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி, நல்லவர்களை அல்லாஹு தஆலா சில நேரம் சோதிக்கவும் செய்வான். சோதனைகளின் மூலமாகவும் அல்லாஹ் அவர்களை பண்படுத்துவான், அவர்களுக்கு மறுமையில உயர்ந்த கூலிகளையும் தரஜாக்களையும் தருவான். இவர்களுக்கும் அதே நிலைதான் இன்னைக்கு பார்க்கிறோம்.
அவர்களும் பசியிலும் பயத்திலும் இருக்கிறார்கள். மறுமையிலே அல்லாஹ் உயர்ந்த கூலியை வைத்திருக்கிறான், உயர்ந்த தரஜாவை அவர்களுக்கு வைத்திருக்கிறான், உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப சோதனையாக பெருமானாரும் சஹாபாக்களும் அனுபவித்தார்கள். பல நிலைகள்ல மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுல ஒரு சமயம் ஹந்தக்குடைய யுத்தத்துக்கு முன்னால் மதீனாவை சுத்தி எதிரிகள் எல்லாம் நிற்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அதை சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் யாராவது ஒருத்தவங்க எதிரிகளுடைய நிலையை பார்த்து விட்டு வாங்கன்னு சொல்றாங்க. யாருமே போல அமைதியாக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொல்லிட்டா உடனே எந்திரிச்சு ஓடுகின்ற சஹாபாக்கள், அதை செய்வதற்கு முற்படுகின்ற சஹாபாக்கள் அந்த நேரத்தில் ஒண்ணுமே செய்யாம அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. காரணம், அவர்களிடத்திலே பசி இருந்தது. பசியிலே அவர்கள் உட்பட்டிருந்தார்கள், பசியிலே வாடிக்கொண்டிருந்தார்கள். அப்புறம் கடைசியில ஹுதைஃபாவை நீ வா என என்னை அழைத்து போய் எதிரிகளுடைய நிலையை பார்த்துட்டு வர சொன்னாங்க. பசியிலே சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்கப்பட்டார்கள். இன்னொன்று நாம் பிரபலமாக கேள்விப்பட்டு போகிற நேரத்தில் பகலுடைய உச்சி நேரத்தில் பெருமானார் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க. எதனால் வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பசி. உங்களுக்கு எந்த பசி உங்களை வெளியாக்கியதோ அதே பசி தான் என்னையும் வெளியாக்கியது என்று சொல்லி மூணு பேரும் கடைசியில் ஒரு அன்சாரி சஹாபி அவருடைய வீட்டிலே சென்று சாப்பிட்டு விட்டு கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம பசியில இருந்தோம், அல்லாஹ் உணவு தந்து விட்டான், அல்லாஹ் இதை பற்றி நாளைக்கு மறுமையில விசாரிப்பான், நாளைக்கு இதை பற்றி அல்லாஹ் கேட்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பெருமானார் அவர்களும் சரி சஹாபாக்களும் சரி இந்த பசியின் மூலமாக அல்லாஹ் சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றான், சோதனைக்கு உட்படுத்தி இருக்கிறான் என்பதை இதன் மூலமாக விளங்க முடிகிறது. அருமையானவர்களே, நாம உணரணும், நாம எவ்வளவோ சாப்பிடுகிறோம், தண்ணீர் குடிக்கின்றோம், ஒரு கணம் அல்ஹம்துலில்லாஹ் அதை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே நினைச்சு அந்த நியமத்துக்கு நன்றியை நாம் வெளிப்படுத்துகிறோமா? யோசித்து பாருங்கள். எவ்வளவோ நியமத்துகளை அனுபவிக்கிறோம், அது இல்லாதப்ப அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். நமக்கு அது கிடைச்சிருக்கு, இருக்கிறது, நாம் அனுபவிக்கிறோம். பெருமானார் அவங்க நிறைய துவா ஓதி இருக்கிறாங்க. சாப்பாடு விஷயத்துல நிறைய துவா ஒவ்வொரு விதமான ஹதீஸ்கள்ல வரும். ஒரு தண்ணி குடிச்சா கூட அன்னைக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் அவ்வளவு விதவிதமாலாம் சாப்பிட்டது கிடையாது. அவர்கள் அவருடைய சாப்பாடே உணவு பழக்கமே என்ன இருந்துச்சு? பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான். இதுதான் அவங்களுடைய உணவு. அதை சாப்பிட்டு விட்டு நிறைய துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அத்அமனா வ சகானா, நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம் அல்லவா? அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், எனக்கு சாப்பிடுவதற்கு உணவு கொடுத்திருக்கிறானே, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தந்திருக்கிறானே. இன்னொரு துவாவில் இதையும் சேர்த்து சொல்லுவார்கள், அதை வயிற்றுக்குள்ள செல்ல வச்சு வயிற்றிலே செரிமானத்தை ஏற்படுத்தி அந்த வயிற்றிலிருந்து வெளியாக்குகிறானே கழிவாக, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று துவா செய்தார்கள். இப்போ ஒவ்வொரு துவாக்களும் சாதாரணமானது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. அப்ப நன்றியை வெளிப்படுத்தி வாழுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நியாமத்துக்களை மறந்துடாதீங்க.
அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களை பாழாக்கிறாதீங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, தண்ணீர் குடிக்கிறீங்களா, உணர்வு பூர்வமாக அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். எவ்வளவோ மக்கள் அதல்லாமல் இருக்கிறார்களே, அதை நினைத்து நீங்கள் என்ன செய்யுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், நன்றி செலுத்துங்கள் என்ற நமக்குண்டான ஒரு பாடத்தையும் நாம் என்ன செய்கிறோம், இந்த நேரத்தில் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, கிட்டத்தட்ட இந்த 2 ஆண்டுகளிலே ஒரு கணக்கு சொல்லுகிறார், கிட்டத்தட்ட 60,000 பேர்கள், ஒரு கணக்கு தான், அது அதை விட அதிகமாகத்தான் இருக்கும். வெளிரங்கமாக சொல்லப்படுகிற ஒரு சிறிய கணக்கு தான். 60,000 பேர் ஷஹீதாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகளும் அடங்குவார்கள். ஒரு கொடூரமான ஒரு குணம், எப்படிப்பட்ட ஒரு குணம் இருந்தால், நாம் சாதாரணமாக ஒரு குழந்தை இறந்ததை பார்த்தாவே நம்முடைய மனமெல்லாம் பதறுதா இல்லையா? இந்த ஒரு வாரமாக செய்தியில் அங்கங்கே ஏதோ ஒரு கூட்ட நெரிசலில் ஏற்பட்டு குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போகிற அந்த காட்சிகள்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல. சாதாரணமாக பார்க்குறப்பயே ஒரு குழந்தை, ஆஹா குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்களே, அவங்க அம்மா அத்தா கதறாங்களே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ, நாம் பார்க்கும்பொழுது நம்முடைய மனம் சில நேரம் என்ன செய்கிறது அல்லவா, பதறுதா இல்லையா? ஆக இப்படியாச்சு, சின்ன குழந்தையா இருக்கு, நாம் பேசுகின்றோம், பதறுகின்றோம். ஆனால் இந்த அடிப்படை இரக்க குணம் இல்லாமல் அந்த இஸ்ரேலியர் அவர்களுடைய கொடூரமான குணம் இதில் வெளிப்படுகிறது. அதனால தான் அல்லாஹு தாலா ரொம்ப எச்சரிக்கிறான். ஆனால் இன்னைக்கு என்ன பெரிய விஷயம்னா, நிறைய இஸ்லாமிய நாடுகள் அந்த அமெரிக்காவுக்கு கீழே போய் அடிமையாக இருக்கிறது. பெரிய விஷயம். அல்லாஹ் சொன்ன வழிகாட்டுதல் நமக்கு நிறைய குர்ஆன்ல அல்லாஹ் வழிகாட்டி தந்திருக்கிறான், நிறைய வழிகாட்டி தந்திருக்கிறான் அல்லவா? ஆனால் என்ன கை சேதம், அது போய் அதை நடைமுறைப்படுத்துவது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல யகூதிகளை பற்றி, நசராக்களை பற்றி, யூதர்கள் அதை அவங்கள பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறான், நிறைய வழிகாட்டுதல். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தத்தஹிதுல் யஹூத வன் நசாரா அவுலியா, யகூதிகளையும் நசாராக்களையும் நீங்கள் பொறுப்புதாரிகளாக எடுத்துக்கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டான். பொறுப்புதாரினா என்ன வந்துட்டீங்களா? வழி. இப்போ கல்யாணத்தில் பொண்ணோட அத்தா வந்து ஒரு பொறுப்புதாரியாக வச்சு இந்த பொண்ணை உங்களுக்கு அவருக்கு வலி என்று சொல்லுவோம் அல்லவா? அதுல இருந்தா அவுலியா. பொறுப்புதாரினா என்னுடைய உரிமையில் என்னுடைய விஷயத்தில் அவர் தலையிட்டு முடிவெடுப்பது, இதுதான் பொறுப்புதாரிக்கு உண்டான விளக்கம். நான் ஒரு இடத்துல முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறப்ப என்னுடைய விஷயத்துல அவர் தலையிட்டு என்ன செய்யறது, அவர் முடிவு சொல்வது, அவர் முடிவெடுப்பது பொறுப்புதாரி. அல்லாஹ் சொல்றான், நீங்க யகூதிகளையும் நசராக்களையும் பொறுப்புதாரிகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறான். உங்களுக்கு பொறுப்புதாரியாக நீங்க ஆக்காதீங்க என்று சொல்லுகிறான். காரணம் என்ன தெரியுமா? பஅதுஹும் அவுலியாஉ பஅல், அவங்களுக்குள்ளேயே சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே என்ன கூட்டு களவாணிகள் இருக்கிறாங்க. அவங்க எதற்கு அவர்கள் கூட்டாக இருக்கிறார்கள்? இஸ்லாத்திற்கு எதிரான கூட்டு அவங்களுக்குள்ளாக இருக்கிறது. அன்னைக்கு அல்லாஹு தாலா படம் பிடித்து காட்டி விட்டான். அன்னைக்கு நேரடியாக பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா?
பிற இஸ்லாமிய நாடுகள் உறவு வைத்திருக்கிறது, வேற வழி இல்லாமல் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள் அமெரிக்காவிடத்தில். வேற வழி இல்லாமல் அவர்கள் பாதுகாப்புக்காக வேண்டி இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில என்ன ஆகும் தெரியுமா? அவர்கள் இவர்களையே திருப்பி விடுவாங்க. அந்த சூழ்நிலை தான் வரும். அதான் அல்லாஹ் சொல்றான், அவர்களுடைய குணம் மோசமானது, அவர்களுடைய பண்பாடுகள், அவர்கள் குணநலங்கள் அத்துணையும் மோசமானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான், நமக்கு குர்ஆனில எச்சரிக்கை செய்து தருகிறான். அவங்கள பொறுப்புதாரியாக நீங்க ஆக்கிக்கிறாதீங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே சிலர் நண்பராக இருக்கிறாங்க, அது இஸ்லாத்திற்கு எதிராக அதை செயல்படுத்துகிறார்கள் என்பது வரைக்கும் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித்தா. அப்படி நீங்க பொறுப்புதாரியாக அவரை வழியாக நீங்க ஆக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒமை யத்தவல்லஹும் மின்கும் ஃபைன்னஹு மின்ஹும், நீங்க அவரோட சேர்ந்தவர், நீங்க முஸ்லீம் கிடையாது, நீ உண்மையான மார்க்கத்தை பின்பற்றுவர் கிடையாது, நீ அவரோட சேர்ந்தவராக ஆகிவிட்டாய் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில எச்சரிக்கை செய்கிறான். இப்போ குர்ஆன்ல பல இடங்களில் அந்த யகூதி நசராக்களுடைய பண்புகளை, குண நலங்களை சுட்டிக்காட்டி, அவங்களுடைய பண்பு மோசமானது, அவர்கள் எதற்கும் இரக்கமே படமாட்டாங்க, குழந்தைகள் மீது இரக்கப்பட மாட்டாங்க, இரக்கம் அப்படிங்கிற அந்த குணத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான் போல. பெருமானார் ஒரு இடத்துல சொல்லுவாங்கல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு கிராமவாசி வருகிறார், வந்து கேட்கிறார், யார சொல்லலாம் நீங்க குழந்தைகளுக்கெல்லாம் முத்தம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். அவர் ஆச்சரியமா அவர் கேட்கிறார், குழந்தைகளுக்கெல்லாம் முத்தம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றார். அப்படியா, அப்படின்னா உங்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் இரக்கத்தை பிடுங்கி விட்டான் என்று சொன்னார்கள். அதே போலதான் குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் பச்சிளம் குழந்தைகள், எவ்வளவோ குழந்தைகள் இப்போ பார்க்கும்போதே நமக்கு அந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப கவலை ஏற்படுத்துகிறது, வருத்தத்தை ஏற்படுத்துகிறது அல்லவா? நாம் செய்ய வேண்டிய ஒன்று ஒன்று தான், அவங்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்க, துஆ செய்யுங்க. ஒவ்வொரு நேரத்திலும் அவர்கள் நினைத்து அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த கூலியை தந்துடுவான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அல்லாஹ் உயர்ந்த தரஜாவலை நாளை மறுமையிலே தந்து விடுவான். அவர்களுக்காக வேண்டி இந்த நேரத்தில் துஆ செய்யணும். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணுக்கு எதிரே இல்லாத ஒரு முஃமினுக்கு, நமக்கு முன்னால் அவர் இல்லை, எங்கேயோ இருக்கிறார், அவருக்காக வேண்டி நாம துஆ செய்யறப்ப நம்ம கூட இருக்கிற மலக்கு என்ன செய்கிறார்களாம், ஆமீன் சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு மனுஷன் கூட ஒவ்வொரு மலக்கு இருக்கிறார்கள்ல, நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு மலக்கு இருக்கிறார்கள் ஒவ்வொரு மனிதர் கூட. அந்த மலக்கு என்ன செய்கிறார், நமக்காக வேண்டி அவர் என்ன செய்கிறார், ஆமீன் சொல்கிறார். இவருக்கும் இது நடக்கட்டும், இவரையும் நம்ம அவருக்கு பாதுகாக்க கேட்கிறப்ப இந்த மலக்குமார்கள் என்ன செய்கிறார்கள், இவருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவான், இவருக்கும் அல்லாஹ் அதை இப்படி ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லி அவர்கள் இவர்களுக்காக வேண்டி ஆமீன் சொல்லுகிறார்கள் என்பதையும் நாம் ஹதீஸில் நாம் என்ன செய்கிறோம், பார்க்க முடிகிறோம். அருமையானவர்களே, அதனால நாம் செய்வது அதுதான். ஆனால் அவர்கள் இன்றைக்கு அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களும் துயங்களும் கண்டிப்பாக அநியாயக்காரர்கள் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு ஆணவத்திலே நீங்கள் ஆடினால், ஆணவத்தினுடைய உச்சத்திலே நீங்கள் இருந்தால் கடைசியில பெரிய அழிவை நோக்கி நீங்கள் செல்லுவீர்கள். குர்ஆனுடைய வரலாறு சாட்சியாக இருக்கிறது. எவ்வளவோ ஆணவக்காரர்களை நாம் பார்த்து விட்டோம், எவ்வளவோ அநியாயக்காரர்களை பார்த்து விட்டோம், எவ்வளவோ மக்களுக்கு எதிராக அவர்கள் செய்த சூழ்ச்சிகளுக்கு எதிராக எல்லாத்தையும் நாம் பார்த்துட்டோம். எல்லாத்திலும் இறுதியாக அல்லாஹ் ஏற்படுத்தியது அந்த ஆணவக்காரர்களுடைய அழிவு ரொம்ப கொடூரமாக இருந்தது. ரொம்ப கடுமையாக அல்லாஹு தாலா அவர்களை தண்டித்தான் என்பதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்ற அழகான வரலாறாக நாம் பார்க்கிறோம். அதனால் அருமையானவர்களே, நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் துஆவிலே ஞாபகம் வைங்க. ஒவ்வொரு நேரத்திலும் நமக்காக வேண்டி என்று கேட்கின்ற பொழுது அவர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த நேரத்தில் துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்கவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று ஜும்மா முடிந்ததற்கு பின்னால் ரியாஸ் மஹால் கதிரில் எதிரில் வக்ஃபு உரிமை மீட்போம் என்கின்ற கோரிக்கையோடு உரிய நீதி வழங்கிட உச்ச நீதிமன்றத்தை வலியுறுத்தியும் திருமங்கலக்குடி குறிச்சிமலை அனைத்து மஹல்லா ஜமாத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு முடிஞ்ச உடனே நடக்க இருக்கிறது. ஆகையால் அருமை அனைத்து ஜமாத்தார்கள் அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடிந்தவுடனே ரியாஸ் மஹால் அருகிலே ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு சின்ன கொஞ்ச நேரம் தான் இன்ஷா அல்லாஹ் ஒரு கோரிக்கை, ஒரு நம்முடைய ஒரு எதிர்ப்பை நிலைநாட்டு. நாம் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த மாதிரி நடக்கிறப்பெல்லாம் நம்ம கடந்து செல்லுகின்றோம். அதனால் என்ன ஆயிரப்போகுது, அப்படி ஆயிருப்போகுது, எப்படியா இருந்தாலும் அவங்க அதை சாட்சி தான் காட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் எதிர்ப்புகளை பதிவு செய்வது, நம்முடைய எதிர்ப்புகளை காட்டுவது என்பது நம்ம ஒவ்வொரு நேரத்திலும் அவசியமாக இருப்பது என்பதை நாம் நேரத்தில் உணர்ந்து கொண்டு, அதனால் இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடிந்தது பின்னால் அனைவரும் கொஞ்ச நேரம் சிறிது நேரம் ரியாஸ் மஹாலுக்கு எதிரிலே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு போகும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுன்னத்துள்ளாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளும்.